இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக செயலாற்றியிருக்கிறீங்க. இப்போ மூன்றாவது முறையாக உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது?
கடந்த முறையும் நான் இதே தொகுதியிலிருந்து போட்டியிட்டேன். கடந்த முறை மக்களிடமிருந்து கிடைத்த வரவேற்பை காட்டிலும் இந்த முறை அதிகமாக இருக்கிறது. அதுவே வெற்றியை துல்லியமாக காட்டுகிற முன்னடையாளமாகும். திருப்பூர் தெற்கு தொகுதியின் எண்பது சதவிகித பகுதிகளில் நான் சுற்றுப்பயணம் மேற்கொண்டேன். எல்லா இடங்களிலும் குறிப்பாக பெண்களின் கூட்டம் அதிகம். பெண்கள் அதிகமாக வந்து ஆரத்தி எடுத்து சால்வைகள் அணிவித்து பாராட்டு தெரிவித்து தங்களுடைய ஆதரவை வெளிப்படையாக பிரகடனம் செய்ததை பார்த்தபோது வெற்றி சர்வ நிச்சயம் என்பது தெளிவாக தெரிகிறது. வெற்றியின் வித்தியாசம் கடந்த முறையை காட்டிலும் மிக அதிகமாக இருக்கும் என்பது இந்த ஒரு நாள் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட சுற்றுப்பயண அனுபவங்களிலிருந்து நான் மதிப்பீடு செய்கிறேன். மற்றவர்களும் இதே மதிப்பீட்டைத்தான் தெரிவித்தார்.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம திருப்பூர் தொகுதியோட வெற்றி வேட்பாளர் நீங்கள் தாங்கிறது எங்களுக்கு நூறு சதவீதம் உறுதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து வட மாநிலங்களில் பீகார் அங்கே இங்கேன்னு சொல்லி அவங்க தான் நாங்கள் தான் வருவோம், இந்தியா கூட்டணி வராதுன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கண்ணா?
இந்திய அரசியலமைப்பு ஒரு ஜனநாயக அரசியலமைப்பு. இந்திய மக்கள் பாகிஸ்தானை போல இராணுவ ஆட்சிக்கு ஆதரவளிப்பவர்கள் அல்ல. சிவில் சொசைட்டியின் மீது இராணுவ தலையீடை ஒருபோதும் இந்தியர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இந்திய மக்கள் மத்தியில் ஜனநாயக விருப்பம்தான் அதிகமே தவிர சர்வாதிகார நடைமுறைகளின்பால் அவர்கள் ஈர்க்கப்பட்டதே இல்லை. அதனால் நான் இங்கு குறிப்பிட விரும்புவது, எனது வெற்றியை எவ்வாறு நான் பார்க்கிறேனோ அதேபோல் இந்தியா கூட்டணி இந்தியாவில் வெற்றி பெறும் என்பது என் விருப்பத்திலிருந்து சொல்லுவதல்ல. கிடைக்கிற தகவல்களின் அடிப்படையில், அந்த தகவல்களின் நம்பகத்தன்மையின் அடிப்படையில் நான் இந்த மதிப்பீட்டை செய்கிறேன். குறிப்பாக இந்தியாவில் நானூறுக்கு மேற்பட்ட இடங்கள் வெற்றி பெறுவோம் என்று பிஜேபியினர் கற்பனை செய்து கொண்டு கற்பிதம் செய்கிறார்கள். அந்த கற்பனை நடைமுறையில் நிறைவேறாது என்பதை அனுபவங்கள் வெளிப்படுத்துகின்றன. உதாரணமாக பத்திரிகைகள் முழுவதும் ஊடகங்கள் முழுவதும் பிஜேபியினுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. தங்கள் அதுவே தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி பிஜேபி ஆட்சியை அண்டி நின்றால்தான் தொழில் நடக்கும் என்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்பதே ஒரு ஜனநாயக அரசியல் அமைப்பை வழிநடத்தும் தகுதியற்றவர்கள் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம். அதனால் ஊடகங்கள் விரும்பி ஏற்றார்கள் என்று கூட நான் பார்க்கவில்லை. அவர்கள் வற்புறுத்தலால் மிரட்டலால் ஏற்றுக்கொண்டார்கள் என்றே பார்க்கிறேன். அவர்களை அவர்களை வைத்து நானூறு சீட் வரும், நானூறுக்கு மேல் வரும் என்று மக்கள் மத்தியில் திட்டமிட்டே ஒரு கருத்தமைப்பை கட்டமைக்க விரும்புகிறார்கள். ஆனால் இது வெற்றி பெறாது என்பது மோடிக்கும் தெரியும். உதாரணத்திற்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். அவர்களோடு இருந்த கூட்டணி கட்சிகளில் எந்த கட்சி இருக்கிறது? அகாலி இல்லை. அதே மாதிரி நிதிஷ்குமார் அன்பாப்புலர் ஆகிவிட்டார். இங்கே பிரதமர் பதவி கிடைக்கும் என்று இங்கே வந்தவர் அது கிடைக்க வழி இல்லை போல் தெரிகிறது என்று தெரிந்தவுடன் இடமாறி போனார். நம்பகத்தன்மையற்ற இந்த நபரை பீகார் மக்கள் இந்த முறை முற்றிலும் நிராகரிப்பார்கள். அதே மாதிரி லாலு பிரசாத் யாதவ் நொந்து நூலாகி இருக்கிறார். உடல் ரீதியாக மன ரீதியாக தெளிவாக இருக்கிறார். அவருடைய மகன் தேஜஸ்வி பலத்த மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறார். பீகார் முழுவதும் பிஜேபியினுடைய அணி வாஷ் அவுட் ஆகும். அந்த அளவிற்கு எழுச்சி மிக்க கூட்டங்களை நான் அங்கிருந்து எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களோடு கேட்டதிலும் பிரஸ் ரிப்போர்ட்டுகள் மத்தியிலும் கிடைத்த தகவல் என்பது பீகார் முழுவதும் இந்தியா கூட்டணி தான். அதேபோல் இங்கே நம்முடைய மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் அவர்கள் அதிகாரத்தில் இருப்பதே ரெண்டு தில்லுமுல்லு செய்ததால். ஒன்று, மன்னிக்கவே முடியாத ஊழல்வாதி என்று அஜித் பவாரை குறிப்பிட்டார் மோடி.
ஊழலுக்கு ரொம்ப அடையாள சின்னமாக விளங்குகிறவர் என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். ஆனால் அவர் இப்பொழுது பிஜேபியோடு கூட்டணி அரசில் இருக்கிறார், துணை முதலமைச்சராக இருக்கிறார். அதே மாதிரி அதற்கு முன்னர் பிஜேபியினுடைய வஞ்சகத்தால் சிவசேனா ரெண்டாக உடைக்கப்பட்டது. ரெண்டாக உடைக்கப்பட்டு அந்த சிண்டே அவர்களோடு போய் சேர்ந்தார், சேர்ந்து ஆட்சியில் இருக்கிறார். சரத் பவார் கட்சியையும் உடைத்தார் மோடி. அதே மாதிரி நம்முடைய சிவசேனாவையும் உடைத்திருக்கிறார்கள். இந்த ரெண்டையும் செய்தவர்கள் மோடி, அமித்ஷா அச்சு. இந்த ரெண்டையும் செய்ததால் மக்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தி நிலவுகிறது. சமீபத்தில் ராஜீவ்காந்தி, ராகுல் காந்தி தன்னுடைய நடைபயணத்தை முடித்து நிறைவடைந்த கூட்டம் என்பது சமீப வரலாறு காணாத பிரம்மாண்டமான கூட்டம் என்று பத்திரிகையாளர்களே சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களால் அதை எழுத முடியவில்லை. எழுதினால் மோடி அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று எழுதவில்லை. அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம் என்று போய் வந்தவர்களும் குறிப்பிட்டார்கள். இவை எதை காட்டுகிறது என்றால், மகாராஷ்டிரா பிஜேபியிடம் இருபத்தி நாலில் இல்லை, பீகார் இல்லை, யூபியில் பாதிக்கு மேல் அகிலேஷ் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்த சூழ்நிலையில் இவர்கள் எப்படி எங்கே வருவார்கள்? தென்னிந்தியா இல்லை, பிஜு ஒடிசாவில் பிஜு ஜனதா தளம், ராஜஸ்தானில் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும், மத்திய பிரதேசத்தில் சமநிலையில் இருக்கும், என்ன நிலை என்று சொல்ல முடியலை. எங்கிருந்து இவர்களுக்கு எண்ணிக்கை கிடைக்கும்? நானூருக்கு எங்கும் கிடைக்காது. ஆனால் கிடைக்கும் கிடைக்கும் என்று காட்ட விரும்புகிறார்களே தவிர உண்மையில் கிடைக்கப் போவதில்லை. உண்மையில் இந்தியா கூட்டணி தான் ஆட்சியை கைப்பற்றும். இது என்னுடைய விவர அடிப்படையிலான மதிப்பீடு.
இரண்டு முறை நாடாளுமன்ற எம்பியாக இருந்திருக்கிறீங்க. இந்த திருப்பூர் திருப்பூரில் இருக்கிற பனியன் தொழிலுக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்கீங்க, எல்லா தொழிலாளர்களுக்காகவும் குரல் கொடுத்துருக்கீங்க, நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கீங்க. ஆனால் எதிர்க்கட்சிக்காரங்கள் எல்லோருமே இப்பொழுது என்ன திருப்பூருக்காக செஞ்சிருக்கிறார் வச்சிருக்கிறார் என்று கேள்வி கேட்கிறார்கள். இந்த இவர்கள் இவர்கள் எல்லோருமே கண்டா வர சொல்லுங்கள் என்று நோட்டீஸ் ஒட்டியிருக்கிறாங்க. இதோடைய உங்கள் கருத்து என்ன?
கேள்வி. முதலில் ஒன்றை சொல்லிவிட்டு அதற்கு பதில் சொல்லுகிறேன். இவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதற்கு இவருடைய தலைமையின் நடவடிக்கைகளே ஒரு சாட்சியாகும். பிரதமர் மோடி உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறார்.
ஒரு பொறுப்பற்ற நபர் ஒரு பொறுப்புள்ள பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்பதை அவருடைய ஆட்சியின் அனுபவங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இப்பொழுது தேர்தலுக்கு வருகிறார்களே, பத்து வருஷத்திற்கு முன்னால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினீர்களா என்ற கேள்விக்கு யார் பதில் சொல்ல வேண்டும்? tirupur mp பதில் சொல்ல வேண்டியதில்லை. சொல்ல வேண்டியது யார்? பிரதமர் மோடி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பதினைஞ்சு லட்சம் போடுவேன் என்று சொன்னார்களா இல்லையா? இது குறித்து எதிர்கட்சியினர் பார்லிமெண்டில் கேள்வி எழுப்பிய போது என்ன பதில் சொன்னார்கள்? அது எல்லாம் தேர்தல் காலத்தில் நாங்கள் சொன்ன ஜுஜிபி என்று சொன்னார்கள். அந்த ஜுஜிபிக்கு என்ன அடையாளம் என்று நமக்கு தெரியவில்லை, பொருள் என்றும் தெரியவில்லை. அதே மாதிரி ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பளிப்போம் என்று மோடி தானே சொன்னார். இருபது கோடி பேருக்கு வேலை வாய்ப்பளிக்க அளிக்க அளிக்கப்பட்டிருக்க வேண்டும், அளிக்கவில்லை. இதற்கு என்ன பதில்? அதே மாதிரி விலைவாசி, அன்றைக்கு என்ன விலை, இன்றைக்கு என்ன விலை? ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவில் மக்களின் அத்தியாவசிய பண்டங்களின் விலை, பெட்ரோல் டீசல் விலை, சமையல் கேஸ் விலை என்ன இருந்தது, இப்பொழுது என்ன இருக்கிறது என்பதை பட்டியல் போட்டு இவர்கள் பேச தயாரா? வந்திருக்கிற போட்டியிடுகிறவர்கள், போட்டியிடுகிற பிஜேபியினர், இந்த தேர்தலில் போட்டியிடுகிறவர்கள் வெறும் வாய்ஜாலம் அடித்து பிரயோஜனம் இல்லை. நேருக்கு நேர் கேள்வி, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன, எதை நிறைவேற்றினீர்கள், எதை நிறைவேற்றவில்லை, ஏன் நிறைவேற்றவில்லை என்பதை பகிரங்கமாக மக்கள் முன்னர் விவாதிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்களா? அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை கேட்டால் நெஞ்சுங்குடல் அஞ்சாமல் என்று சொல்லுவார்கள். நெஞ்சுங்குடல் அஞ்சாமல் பொய்யை பேசுகிறார் இங்கிருக்கிற கேண்டிடேட் உட்பட. பிரதமர் தான் பொய் பேசி வருகிறார் என்று நினைத்தோம். மேலிருந்து கீழ் வரை எல்லோரும் பொய்யை மூலதனமாக்கி கொண்டார்கள். அதனால் தான் இவரும் அப்படி பேசுகிறார்கள். என்ன செய்தார் எம் பி? என்ன செய்வார் எம் பி? அவர்களுக்கு அரசியல் சட்டம் தெரியுமா என்று நான் கேட்க விரும்புகிறேன். அரசியல் சட்டத்தில் எம்பிக்களின் வேலை என்ன என்பது வரையறுக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தின் வேலை என்பதும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது அரசியல் சட்டப்படி. என்ன வேலை? சட்டம் இயற்றும் அங்கம்தான் நாடாளுமன்றம். சட்டம் இயற்றுகிற போது அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக செயல்படுவதை கண்காணித்து எதிர்ப்பதுதான் எம்பிக்களுக்கு வேலை, எதிர்கட்சி எம்பிக்களுக்கு. அதே மாதிரி மக்களின் வளர்ந்தும் விரிவடைந்தும் வருகிற தேவைகளுக்கு தக்கபடி சட்டங்களை முற்போக்கான முறையில் திருத்த வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள்? தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராடுகிற உரிமைகளை பறிப்பதற்கு நாற்பத்தி நாலு சட்டங்களை பதினைந்தை ரிப்பீல் செய்து விட்டார்கள். மீதியை பலதை நீக்கிவிட்டு சில்லறை சலுகைகளை கூட ரத்து செய்துவிட்டு தொழிற்சங்க உரிமைகளையும் பறித்து விட்டார்கள். தொழிலாளர்களை அத்துக்கூலிகளாக ஆக்கிவிட்டார்கள். நிரந்தர தன்மையே கிடையாது. அத்துக்கூலியாகத்தான் ஒரு தொழிலாளி வேலை செய்ய முடியும். மாற்றினார்கள். அதே மாதிரி விவசாயிகள், நான் கேட்கிறேன், டபிள்யூடிஓவில் இந்தியா ஒரு நாடு. டபிள்யூடிஓவில் இருக்கிற அந்த ஒப்பந்த சரத்துப்படி விவசாயிகளின் விளைபொருளுக்கு நியாய விலை, கட்டுப்படியான விலை கொடுக்கவில்லை. அதே மாதிரி அவசர காலத்திற்கு பயன்படுத்துவதற்காக சேமிப்பு கிடங்குகளின் மூலம் உணவு தானியங்களை சேமிப்பது ஒரு பொறுப்புள்ள அரசின் கடமை. அதை சேமிக்க கூடாது என்ற டபிள்யூடிஓவை விதியை ஒப்புக்கொண்டுள்ளது மோடி அரசு. அதே மாதிரி விவசாயிகளின் விவசாயத்தை ஊக்குவிக்க மானியங்கள் கொடுக்க வேண்டும். மானியங்கள் கொடுக்க கூடாது என்று விதி கூறுகிறது. அதையும் இந்த அரசு ஒத்துக்கொண்டது. அதனால் தான் விவசாயிகளிடம் அம்பலப்பட்டு தீவிர போராட்டங்கள் விவசாயிகள் மத்தியில் நடைபெறுகிறது. எனவே இவர்கள் மேலிருந்து கீழ் வரை பொய் பொய் பொய், இந்த மூன்று தான் அவரிடம் ஆயுதம். மூன்று முறை சொன்னால் பொய்யின் முழு வடிவம் வந்துவிடாது என்றாலும் அவ்வளவு பொய்யர்கள் இவர்கள். அதனால் எல்லா வேலையும் செய்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் tirupur mp என்ன செய்தார் என்று ஒருவர் கேட்கிறார். என்ன செய்தார் என்பதற்கு முன்னர் சட்டம் இயற்றுகிற அதிகாரத்தில் பிஜேபியினுடைய தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, விவசாய விரோத, அரசியல் சட்ட விரோத சரத்துக்கள் முழுவதையும், சட்ட மசோதாக்கள் முழுவதையும் நான் எதிர்த்திருக்கிறேன், பதிவு செய்திருக்கிறேன். ஏன் இதை எதிர்த்தேன் என்று சட்ட நாடாளுமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறேன். பதிவுகள் ரெக்கார்டுகளாக இருக்கின்றன. பதிவு செய்து எதிர்த்து போராடி இருக்கிறேன். சரி, மக்களுக்கு என்ன? மக்களுக்கு செய்ய வேண்டியது உள்ளாட்சி அமைப்புகள் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவது அரசியல் சட்டப்படி கிராம சபை, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இவைகளின் மூலம்தான் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற இயலும். அதில் தலையிட எம்பிக்களுக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் தொகுதி நிதி என்று ஒன்று இருக்கிறது. அந்த தொகுதி நிதி எம்பிக்களுக்கு எவ்வளவு தெரியுமா? ஐந்து கோடி ரூபாய் எம்பிக்களுக்கான தொகுதி நிதி. அந்த ஐந்து கோடியில் எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி நன்றாக சிந்தித்து பாருங்கள். மோடியின் லட்சணம், மோடி ஆட்சியின் லட்சணம் பாருங்கள். எம்பிக்களுக்கு ஒதுக்குகிற நிதி மக்களின் வரிப்பணம். மக்களின் வரிப்பணத்திலிருந்து எம்பிக்களுக்கு தொகுதி நிதி, தொகுதி மேம்பாட்டு நிதி ஒதுக்குகிறார்கள். ஐந்து கோடி ஒதுக்குகிறார்கள். ஐந்து கோடி ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொகுதிக்கு மூணு கோடி ஒதுக்குகிறார். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று கோடி ரூபாய் ஸ்டாலின் ஒதுக்குகிறார்கள். ஜிஎஸ்டி போக வெறும் நாலு கோடி தான் மிஞ்சுகிறது ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் சேர்த்து. ஒரு சட்டமன்ற தொகுதி ஒரு அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கலாம். ஒரு கம்யூனிட்டி ஹால் கட்டினாலே அறுபத்தி ரெண்டு லட்சம் போய்விடும். எங்கே ஒதுக்குவது? இன்னும் கொடுமை கேளுங்கள். இவர்கள் கேள்வி கேட்கிறார்களே, என்ன செய்தார்கள் என்று. செய்வதற்கு என்ன கொடுத்தீர்கள் நீங்கள்? ஒன்றிய அரசு, மாநில அரசு மூணு கோடி கொடுக்கிறது ஒரு எம்எல்ஏவுக்கு. ஆறு எம்எல்ஏ தொகுதிக்கு என்றால் பதினெட்டு கோடி ரூபாய் நீங்கள் ஒதுக்கி இருக்க வேண்டும். ஆனால் நீ வெறும் நாலு கோடியை ஒதுக்கிவிட்டு என்ன செய்தார் எம்எல்ஏ என்று, எம்பி என்று கேட்கிறீர்களே, வெட்கமாக இல்லை? நாலு கோடி, அந்த நாலு கோடியில் நான் சொன்னபடி ஒரு கம்யூனிட்டி ஹால் கொடுத்தால் ஆறு இடத்துக்கு கொடுக்கலாம், அவ்வளவுதான், முடிஞ்சுவிடும். அப்படின்னா மொத்தம் இந்த அஞ்சு வருஷத்தில் பதினேழு கோடி கொடுத்துருக்காங்க. பதினேழு கோடி தான். பதினேழு கோடியில கழிச்சிருங்க எயிட்டீன் பர்சன்ட். அஞ்சு கோடிக்கு ஒரு கோடி போயிடும். அப்படின்னா பதினஞ்சு கோடியில் எத்தனை இருக்குன்னு பாருங்க. பதினேழுலேயும் மூணு போனால் பதினாலு தான் இருக்கும், பதினாலு சில்லறை தான் இருக்கும். இதுதான் நிதி, இவங்க கொடுத்த நிதி. இந்த பதினாலு சில்லறையில் என்ன பண்ணியிருக்கிறங்கிறதுக்கு நீண்ட பட்டியல் இருக்கு. உடனே ஒதுக்குறவன் நான் எப்பவுமே மார்ச் மாசத்துலயே ஒதுக்கிடுவேன், எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா ஒதுக்கிடுவேன். ஒதுக்கி எல்லாம் அதுக்கு சம்மந்தப்பட்டதுல ஏஎஸ் உட்பட எல்லாம் போட்டு வேலையை தொடங்கிடுவாங்க. என்ன செஞ்சான்னு கேட்குங்கள, அவர் கூட அந்த அதிமுக கேண்டிடேட் சேர்ந்து கேட்கிறார். அவர் திடீர்னு வந்திருந்தவர் இப்பதான் வந்திருக்காரு.
ஆமாங்க, அவங்களும் சேர்ந்தா கேட்கறாங்க.
அதே பெருந்துறையில இவங்க ஆட்சியில் நிறைய நாள் இருந்திருக்காங்க, பத்து வருஷம் இருந்தாங்க, ஒரு நடவடிக்கை கூட எடுக்கல. மூன்று மேம்பாலங்கள் அதே பெருந்துறை சட்டமன்ற தொகுதியில ஆக்சிடென்ட்ல ஏராளமான பேர் செத்துட்டு இருந்தாங்க. அந்த இடங்கள் முழுவதுமே மேம்பாலம் போட வேண்டும் என்று நான் நிதின் கட்கரிக்கு வலியுறுத்தினேன்.
சட்ட பார்லிமெண்ட்லேயே ரைஸ் பண்ண த்ரீ டபுள் செவன்ல ரைஸ் பண்ண இந்த மாதிரி இந்த இது போடணும்னு நீண்ட அஞ்சு வருஷ போராட்டத்துக்கு பின்னால தான் இதுக்கு ஒப்புதல் வந்தது. ஒப்புதல் வந்து டெண்டர் விடப்பட்டுருச்சு. தொண்ணூத்தி மூணு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் வேலை.
பெருந்துறையில மட்டும்
பெருந்துறை தொகுதிக்கு உட்பட்ட இடத்தை மட்டும் சொல்றேன் நான். அவரு தான் கேட்டார் நேத்து, அவருக்கு தான் சொல்றேன். காஞ்சி கோயில் பிரிவில் ஒரு மேம்பாலம், சித்தோட்டுக்கு பக்கத்தில் ஒரு மேம்பாலம், அதே மாதிரி துடுப்பதிக்கு பக்கத்தில் இந்த மேம்பாலங்கள் மூணு, சர்வீஸ் ரோடு இணைப்பு, அதுபோக நடைபாலம் மேலே ஸ்கூல் இருக்கிற இடங்கள்ல, இது முழுவதுமே அந்த பெருந்துறை தொகுதிக்குள் நடந்திருக்கிறதுக்கு அதுக்கு தொண்ணூத்தி ஆறு லட்சம், தொண்ணூத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம், மூ தொண்ணூத்தி மூணு கோடியே அறுபது லட்சம் எஸ்டிமேட் பாலங்களுக்கு.
தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி மூணு கோடி.
அப்புறம் நடை மேம்பாலம் போட்டதுல ரெண்டு இடம், பல்லாவட்டம்பாளையில் போனீங்கன்னா முடிகிற இடத்துல நேரத்தில் இருக்குது. இப்போ போனால் பார்த்துக்கலாம், அந்த கேட்டார்ல எம்பி அவங்க வேட்பாளர்கள் அவங்களே பார்க்கலாம். இன்னொன்று முடிஞ்சிருச்சு, மாக்கினாங்கோம்பைக்கிட்ட முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அவங்க குழந்தைகள் கல்விக்கு படிக்கிற குழந்தைகள் மேலே போயிட்டு வர்றதுக்கு எண்பத்தி ஏழு லட்சம் ஒரு நடைபாதைக்கு மேலே, இங்கே ஒரு எண்பத்தி ஏழு லட்சம். இதெல்லாம் பெருந்துறை தொகுதிக்குள்ள மட்டும் இருக்குங்க.
இப்ப இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை பத்தி நீங்க சொன்னதுனால எனக்கு இன்னொரு தகவல் அடிப்படையில் உங்கள்கிட்ட கேட்கிறோம். சென்ற ஆட்சியில இருந்த, சென்ற முறை பொறுப்புல இருந்த திரு சத்யபாமா அதிமுகவை சேர்ந்தவர், அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியை கூட நீங்க எடுத்து பயன்படுத்துறதா ஒரு தகவல் நாங்கள் கேள்விப்பட்டோம்.
எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்ங்க அன்ஸ்பெண்டு.
அவர்
அன்ஸ்பெண்டு ஆமா, அன்ஸ்பெண்டுனா பயன்படுத்தப்படாமல் நிலுவையில் இருந்தவை தேடி எடுத்து எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கும் நான் புதிய ப்ரொபோசல்ஸை கொடுத்து அதுவும் இப்பொழுது பணிக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டது.
அவர் பயன்படுத்தாதது. சரி,
அதை நானும் தேடி எடுத்து அதை போட்டேன்.
அந்த வேட்பாளர் தான் கேட்கிறாரு, அது அந்த கட்சியை சேர்ந்த வேட்பாளர் தான் கேட்கிறாரு, என்ன செஞ்சாருன்னு கேட்கிறாரு.
ஆமா, அவர் தான் கேட்கிறாரு என்ன செஞ்சான்னு. அவர் இதையெல்லாம் பார்க்காம ஏதோ கேள்விக்கே பதில் சொல்ல முடியாம வெற்றி பெற்று விட்ட மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, நீண்ட காலமா இவங்களும் ஆட்சியில் இருந்தாங்க பத்து வருஷமா அதிமுக, பத்து வருஷமா பிஜேபி ஆட்சியில் இருந்தது. மலையாளி மக்கள் பர்கூர் மலையில மலையாளி மக்கள், மலையாளினா மலையாளி மக்கள் அல்ல, மலையாளி என்பது ஒரு எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ். அவங்களுக்கு தமிழ்நாட்டில் பன்னெண்டு மாவட்டங்கள்லையுமே எஸ்டின்னு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஆனா ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் இல்லை.
ஏன் ஒரே இனத்துக்கு ரெண்டு அளவுகோல்? அதுக்கு அரசியல் சட்டத்தை திருத்தணும். இப்ப அரசியல் சட்டத்தை திருத்த சொல்லி நான் பேசினேன். அவர் எனக்கு ரைட்டிங்ல கொடுத்தாரு எஸ்டி மந்திரி, என்ன இது மாநிலத்திலிருந்து பரிந்துரை வந்தால்தான் நாங்கள் திருத்துவோம் அப்படின்னு. மாநிலத்தில் முதலமைச்சரே நேரில் பார்த்து சொல்லி அது பரிந்துரை அனுப்பப்பட்டுருச்சு. ஆனா இப்ப நான் பேச வரைக்கும் அது திருத்த சட்டம் முன்மொழியப்படவில்லை போன இது வரைக்கும்.
மாநில அரசு பரிந்துரைச்சும் கூட இப்ப வரைக்கும் அது பண்ணல.
மாநில அரசு பரிந்துரைத்தா செய்வோம்னு சொன்னாங்க. மாநில அரசு பரிந்துரை அனுப்பிச்சாச்சு, ஆனாலும் செய்யவில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டை புறக்கணிப்பது பிஜேபியின் கொள்கை. எனவே தமிழ்நாட்டின் கோரிக்கை ஏற்கவில்லை. அதனால் தான் வெள்ளத்தை பார்க்க வரவில்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி மிதந்தது, மக்களே அல்லோலு கல்லோல போட்டார்கள். அங்கு பார்க்க வராதவர் ஓட்டு வேட்டையாட வருகிறார். எனவே இவர் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறவர்கள். அவர்களின் சார்பில் தான் பிஜேபி இதே திருப்பூரில் போட்டியிடுகிறது. இவர்களுக்கு சொல்லுகிற தார்மீக அருகதை கிடையாது கேட்கறதுல. இதே மாதிரி பட்டியல் நான் சொல்றேன், பூரா பட்டியல் இருக்கு. ஒரு கோடி அனௌன்ஸ் பண்ணிச்சு ஒரு பேப்பர். அந்த ஒரு கோடி கொண்டு வாங்க, நாங்க என்ன செஞ்சிருக்கிறோங்கிறத தொகுதி வாரியா சொல்றேன், வெளியிடுறோம். வாங்க, ஒரு கோடி கொடு, நான் ஆதரவற்ற அனாதை ஆசிரமத்துக்கு அந்த ஒரு கோடி நிதியை முன்னாலேயே ஒதுக்குறேன் அப்படின்னு குறிப்பிட்டேன். வரல. மக்களின் தேவைகளை நிறைவேற்றுகிற அவைக்கு மேல் இருக்கிறது அது. அப்ப அதனுடைய அதிகார எல்லை என்ன, அதனுடைய ஒர்க் என்ன, அதுல பங்கம் பெறக்கூடியவர் என்ன செய்யணும், அதை நான் கம்ப்ளீட்டா செஞ்சிருக்கேன். சட்டத்தை நிறைவேற்றுற ஒவ்வொரு சட்டத்துக்கு எதிராக பேசியிருக்கிறேன் நான். இந்த சட்டம் எப்படி தீங்கானதுன்னு பேசியிருக்கேன், எப்படி அரசியல் சட்டத்துக்கு விரோதம்னு பேசியிருக்கேன், எப்படி ஜனநாயக அரசியல் அமைப்புக்கு விரோதம்னு பேசியிருக்கேன், அதை எதிர்த்து வாக்களிச்சிருக்கேன். சிஏஏக்கெல்லாம் எதிர்த்து இடதுசாரிகள் ஓட்டு போட்டோம், எங்க ஓட்டு இதுக்கு எதிர்னு போட்டோம். இதெல்லாம் செஞ்சிருக்கேன். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல அவங்களுக்கு. அதனால இவர்கள் இவர்கள் எந்த அளவுக்கு விவரக்குறைவா இருக்காங்கிறதுக்கு அரசியல் சட்டப்படி எம்பிக்கு என்ன வேலை, எம்எல்ஏக்கு என்ன வேலை, நகராட்சிக்கு என்ன வேலை, ஊராட்சிக்கு என்ன வேலைங்கிற மினிமம் நாலேஜ் கூட இல்லாம பேசியிருக்காங்கிறது ரொம்ப வெட்கமா இருக்கு.
டென் இயர்ஸாக கார்ப்பரேட் வாங்குற கடன்ஸ் எல்லாத்தையும் தள்ளுபடி செய்கிறீங்க. ஆனால் நாங்கள் ஸ்டடீஸ்க்காக வாங்குற கல்விக்கடன் வந்து இனியும் செய்யவே இல்லை, தள்ளுபடி செய்யவே இல்லை. இனி இனி செய்வீங்களா?
கடந்த பத்து வருஷமா பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து நிறைய ப்ராப்ளத்தை வந்து கம்பெனி வச்சிருக்கிறவங்க சந்திச்சுட்டு வராங்க சார். அதுவும் சமீபகாலம் பார்த்தீங்கன்னா இந்த யான் ரேட்டுங்க, அது அப் அண்ட் டவுன் நிறையா ஆசிலேஷனாகவே ஆகிட்டுருக்கு. அதனால் ப பார்ட்டிக்கிட்ட நாங்கள் சரியானபடி ரேட்டு வந்து கோட் பண்ணி கொடுக்க முடியறதில்ல. இப்போ இதை பற்றி நீங்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கீங்க, கோரிக்கை வச்சுருக்கீங்க. அவங்க இதை பற்றி ஏதாவது நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களா சார் அவங்க?
அதாவது சரியான கேள்விதான் கேட்டிருக்கீங்க. பனியன் தொழில் மேல் பனியன் இண்டஸ்ட்ரியில கடன் பெற்றவர்களின் கடனை ரத்து செய்யணும். ஏன்னா பத்தாண்டுகளில் கார்ப்பரேட் கம்பெனிகள் பெற்ற கடன்களில் இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி ரத்து பண்ணியிருக்காங்க. கல்வி கடனை ரத்து பண்ணல. இந்த எம்எஸ்எம்இஸ் வேலை வாய்ப்பளிகளில் முக்கிய பங்கு வகிப்பது, அதனுடைய கடனை ரத்து பண்ணுங்க, அதன் மேல சிஎஸ்டி போடாதீங்கன்னு சொன்னேன், மறுத்தாங்க, கேட்கல. அதனால தான் இந்த அரசை மாற்றாமல் எம்எஸ்எம்இஸ் வாழ முடியாது. எம்எஸ்எம்இஸ் அவங்களுக்கு பொறுப்பு அல்ல, கார்ப்பரேட் கம்பெனிகளின் வளர்ச்சி தான் பொறுப்பு. பிரைம் மினிஸ்டருடைய பொருளாதார ஆலோசகர் என்ன சொல்றாரு? நூறு அதானிகளும் ஆயிரம் அம்பானிகளும் வளர்ந்தால்தான் செல்வம் உற்பத்தி ஆகும் சொல்றார், சமூக செல்வம் உற்பத்தி ஆகும். இதையும் நான் எதிர்த்து நாடாளுமன்றத்தில் பேசினேன். பொருளாதார ஞானம் இல்லாமல் பேசுற பேச்சு இது. ஒரு உழைப்பு தான் பொருளை சமூக செல்வத்தை உற்பத்தி பண்ணுமே தவிர அதானி அம்பானி உற்பத்தி பண்ண முடியாதுன்னு பார்லிமெண்ட்லேயே சொன்னேன் நான். நூல் பஞ்சு பஞ்சு ஏற்றுமதியும் நூல் ஏற்றுமதியும் உள்நாட்டு தேவைகள் என்ன என்பதை ஒன்றிய அரசு மதிப்பீடு செய்து கொள்முதல் செய்து ஸ்டாக் வைக்க வேண்டும். அதுல மிஞ்சினா மட்டும்தான் எக்ஸ்போர்ட் பண்ணணும் என்று திட்ட தெளிவா பார்லிமெண்ட்ல பேசினேன்.
எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.
ஆனால் இந்த அரசு ஏற்கவில்லை. இன்னும் சொல்றேன், இதே திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் விரிவடைய முடியாது, இடம் இல்லை. அதனால ஊத்துக்குழிய ஜங்ஷன் ஆக்கலாம். அதே மாதிரி சரக்குகள் அதிகம் வர்ற இந்த சூழ்நிலையில Goods set வந்து வஞ்சி பாலத்துக்கு கொண்டு போகலாம்.
Good shed.
அதே மாதிரி ஊத்துக்குழிலையும் இடம், அதுக்கான இடங்கள் நிறைய இருக்கு. இவற்றை நான் கொடுத்துருக்கேன், அது பரிசீலனைக்கே இன்னும் வரல, எதுவும் வரல. ஜிஎஸ்டி திருப்பூருக்கு எதுக்கு ஆதாரம்? பனியன் தொழில், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு எதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க? ரத்து செய்யுங்கன்னு சொன்னோம், ரத்து செய்ய மறுத்துட்டாங்க. ஆனா இப்ப போட்டியிடுற பிஜேபி பதில் சொல்லுங்க. கார்பரேட் டாக்ஸ் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்னு குறைச்சிங்க, முப்பத்தி ரெண்டு இருந்ததை ஏன் இருபத்தி ரெண்டுன்னு குறைச்சிங்க? அதன் மூலம் வருஷம் ஒண்ணுக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு மேல் நமக்கு லாஸ் ஆகுது சர்க்காருக்கு வருமானம். வரிச்சலுகையா மாறிடுச்சு. அந்த வரிச்சலுகை கொடுத்துருக்கீங்களே, ஏன் ஜிஎஸ்டி ரத்து பண்ணக்கூடாது எம்எஸ்எம்இஸ்க்கு? ஏன் பனியன் தொழில் மேல் ஜிஎஸ்டி பவர்லூம் இதுக்கு மேல ரத்து பண்ணக்கூடாது? இல்லை நான் பேசினேனே, ரத்து செய்ய மறுது. இன்னும் கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, நான் கல்வி கற்க லோன் வாங்கிய மாணவர்கள் கற்றதற்கு பின்னர் வேலை கிடைக்காததால் அவர்களால் கடனை கட்ட முடியவில்லை, அதை ரத்து செய்யுங்கள் கேட்டேன். இந்த நிர்மலா மேடம் பார்லிமெண்ட்ல ஓப்பன் கேட்டேன், பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இவங்க பிரதிநிதி தான் ஓட்டு கேட்டு வர்றார்.
வர்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. அப்படி இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்போது நீங்கள் வந்து பாராளுமன்றத்தில் திருப்பூருடைய நூல் விலை ஏற்ற இறக்கங்களை பற்றி நீங்கள் கட்டாயம் குரல் கொடுக்க வேண்டும். இது எங்களுடைய முக மிக முக்கியமான கோரிக்கை. ஏன்னா மாதம் மாதம் இந்த நூல் விலை ஏற்ற இறக்குங்கிறது வந்து திருப்பூரில் தொழில் செய்கிறவங்களுக்கு மிக கடுமையான ஒரு சூழலாக இருக்குது. சிறு தொழில்கள்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கிற சூழ்நிலையில் எங்களுடைய கோரிக்கையை நீங்கள் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய சார்பாக எடுத்து வைக்க வேண்டுமா கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அரசு நீடிக்கிற வரைக்கும் நூல் விலை ஏற்றம், பஞ்சு விலை பற்றாக்குறை, இந்த விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்காது. இதுக்கு தீர்வு கிடைக்கணும்னா இதை செய்ய மறுக்கிற இந்த ஆட்சி, மோடி ஆட்சி அப்புறப்படுத்தப்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். ஆட்சிக்கு வரும், வந்த பின்பு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்.